ஓகே.
சிவாய நம. Thiru naalvar போற்றி. இப்ப இன்னைக்கு நாம வந்து ஹரித்வார்ல இருக்கிற சண்டி தேவி ஆலயத்துக்கு சுவாமி தரிசனத்துக்காக வந்திருக்கிறோம். இப்ப சண்டி தேவி தரிசனம் முடிச்சுட்டு மேல இன்னொரு கோயில் இருக்கு. இதே இடத்துல 2 கோயில், அதை நம்ம தரிசனம் முடிச்சுட்டு இப்ப இங்க இருக்கிற இந்த இயற்கை அழகை வந்து நம்ம முகநூல் நண்பர்கள், youtube நண்பர்கள் எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக இப்ப நாம இங்க இருந்து பதிவு போடுறோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா கீழே பாத்தீங்கன்னா கங்கை வந்து அப்படியே ஆர்ப்பெடுத்து ஓடுது. இது இப்போ வந்து குளிர்காலம்ன்றதுனால கொஞ்சம் தண்ணி குறைவா இருக்கு. வெய்ய காலத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி வந்து நிரம்பி வரும். இது வந்து ஹரித்வார்ல இருந்து நம்ம இமயமலையோடைய நுழைவு வாயில்ல இருக்கு. இந்த ஹரித்வார் அப்படின்றது என்னன்னா நம்ம இமயமலையோடைய நுழைவு வாயில் தான் இந்த ஹரித்வார். இங்க இருந்துதான் நம்ம இமயமலை யாத்திரைக்கு பயணம் பண்ணுவோம். ஏன்னா இதுல இருந்து தான் கிளம்பணும். இங்க இருந்து இந்த மலை யாத்திரை கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி ஆகிய 4 இடங்களுக்கும் இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்ப இங்க இந்த சண்டி தேவியும் மானசா தேவியும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம இங்க இருந்து நம்ம யாத்திரையை தொடங்குறதுக்கு இதுதான் வந்து முதல். இன்னைக்கு சாயங்காலம் வந்து கங்கா ஆரத்தி இருக்கு. நம்ம கங்கா ஆரத்தியும் இன்னைக்கு போய் பார்க்க போறோம். இது மெயினே இது 3 தான். சண்டி தேவி, மானசா தேவி, கங்கா ஆரத்தி, இது 3 தான். இதை முடிச்சுட்டு நாளைக்கு நம்ம இங்க தட்ச பிரஜா கோயில் இருக்கு. தட்சன் யாகம் செய்த இடம் அது இங்க இருக்கு. அந்த யாகசாலை என்ன இருக்கு, அந்த பதிவும் நாளைக்கு நம்ம வந்து போடவிருக்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம். அனைவரும் வருக. அம்மாவின் அருள். சிவாய நம. சிவாய நம. இப்ப நம்ம சண்டி மாதா கோயில்ல சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்திருக்கிறோம். இது வந்து சுவாமியோடைய சன்னதி. அதுல இருந்து நம்ம இப்போ வெளியில வரோம். வெளியில வந்து இப்ப நம்ம போறோம். இப்ப கீழே இறங்க போறோம். சிவாய நம.
विद्यार्थी लभते विद्या,
இப்ப நம்ம சண்டி தேவி தரிசனம் முடிச்சுட்டு இப்ப நம்ம வெளியில வரோம்.
धनार्थी लभते धनं, लभते पुत्रा, लभते गतिं।
இது வந்து வெளியேறும் வழி. சுவாமி சன்னதியில நம்ம வீடியோ எடுக்க முடியாதுன்றதுனால நம்ம இப்போ வெளியில வர்ற வழியில முடிச்சுட்டு வரும்போது எடுக்கிறோம். இது வந்து அம்பாள் ஆலயம்.
आपल्या
இப்ப நாம ஹரித்வார்ல இருக்கிற சண்டி தேவி கோயில்ல சுவாமி தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறோம்.
लिहून टाकलं इथे. काही समोर समोर गेलं शिकायची ना.
அங்க கீழே பாத்தீங்கன்னா கங்கை நதி படி ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
नाही, मग लागतील ते हरिद्वार, ते लहान लहान गाव नाही का? हा. चालला का युगा बद्रीनाथ झाला?
नाही, बंद आहे म्हणे बाबा.
बस, ते 4 महिनेच असते.
இங்க வந்து பிரசாதம் வாங்கிட்டு எல்லாரும் கிளம்பலாம்.
சண்டி தேவி கீழே இருக்கிற அடுத்த ஆலயங்கள் எல்லாம் அப்படியே ஒன் ஒன்னா.
அன்னபூரணி,
இப்போ அன்னபூர்ணி மாதா அது முடிஞ்சு இப்போ காளி தேவி,
வக்ரகாளிஜி,
காளி தேவியை பார்த்துக்கிட்டு
பாபா கால் பைரவர்,
கால பைரவர், அடுத்து நம்ம ஹனுமான்.
சங்கட் மோச்சனர் ஹனுமான்ஜி.
ஹனுமான் ஐயா தான் சுந்தரமூர்த்தி ஜி, பழனியிலிருந்து வந்திருக்கிறார். நம்மளுடைய நெருங்கிய நண்பர். இன்னைக்கு அவரோட தான் இங்க வந்திருக்கிறோம். இது கோயில்ல இருந்து வெளியே வர்ற வழியில இருக்கிற கடை வீதிகள்ல நம்மளுக்கு தேவையானதை பிரசாதத்தை வாங்கிட்டு எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு போய் அவங்கவுங்க உண்டானதை கொடுக்கலாம்.
50 के 3 पैकेट है, घर परिवार में बांटने खाने के लिए। चंडी माता लो माता। आप सब निशानी आपका सिक्का है, आप लो कुछ कम दे दो, 60 रुपया दे देना आप बताओ।
அனைவரும் haridwar வருக, அம்மாவோடைய அருளை பெறுக. சிவா திருச்சிற்றம்பலம். சிவாய நம. நாம இப்போ சண்டி தேவி தரிசனம் முடிச்சுட்டு ரோப் கார்ல கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து கீழே வந்து கங்கை நதி ஓடுது. இப்போ எத்தாப்புல இருக்கிறது ஐயா சுந்தரமூர்த்தி பெயர். அவர் வந்து இதுல இருந்து வந்திருக்கார், பழனியிலிருந்து வந்திருக்கார். நம்மளுடைய நீண்ட கால நண்பர். ஐயாவும் நானும் தான் இன்னைக்கு haridwar chandi devi கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு சாயங்காலம் வந்து நாங்க கங்கா ஆரத்திக்கு போறோம். அப்படியே என்ன கொஞ்சம் எடுங்க.
பேசுங்க.
சிவாய நம. இப்போ இன்னைக்கு நாம சண்டி தேவி தரிசனம் முடிச்சுட்டு நாளைக்கு சாயங்காலம் கங்கா ஆரத்தி முடிச்சுட்டு இன்னைக்கு நைட் நம்ம haridwar ஆசிரமத்துல தங்கிட்டு நாளைக்கு காலையில ரிஷிகேஷ் போறோம். நாளைக்கு போறதுக்கு முன்னாடி அப்படியே மானசா தேவியும் நாளைக்கு காலையில போய் தரிசனம் பண்ணிட்டு நாளைக்கு ரிஷிகேஷ் போயிட்டு அங்க இருக்கிற ஆலயங்களெல்லாம் ராம் ஜூலா, லட்சுமண் ஜூலா, வீரபத்ர மந்திர், கம்பளி பாபா இவங்களெல்லாம் நாளைக்கு பார்த்துட்டு நாளைக்கு ஐயா வந்து ஊருக்கு கிளம்புறாரு. அதனால ஒரு 2 நாள் ஐயா கூட பயணிக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப வருஷமா அவரை கூப்பிட்டுட்டு இருந்து இன்னைக்கு தான் வந்தாரு. அதனால இன்னைக்கு அவரோட 2 நாள் பயணம். இதை முடிச்சுட்டு அடுத்தது ஒரு பெரிய ப்ரோக்ராம் கையில எடுத்திருக்கிறோம். கூடிய சீக்கிரத்துல தமிழ்நாடு வருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவரும் வருக, இறையருள் பெறுக.